வக்கர நிவர்த்தி ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து அடைகிறார் இந்த வக்ரம் ஆரம்பிக்கிறதும் பயிற்சி எல்லாம் ஆக போறது கிடையாது சனி வக்ரமாகி கும்பத்துக்குள்ளே இருக்காரு வக்ர நிவர்த்தியும் கும்பத்திலேயே நடக்குது இப்போ பயிற்சி கிடையாது இது வக்ரம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்க்க போறோம் இந்த சனி வக்ரத்தால் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம் ஆல்ரெடி மகரம் ஏழரை சனியில கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரவராகிறார் அதனால என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை என்னங்கிறத பார்க்க போறோம் மகரத்திற்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் இரண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்துல வந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் கர்ம பார்வை லாபஸ்தானத்துக்கு விழுகுது சனி வக்ரமாயி பார்க்கிறார் வக்ர பார்வை விழுகுது சோ அதனால என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம் ஆனா என்ன வக்ரம்னா என்ன முதல்ல அதை தெளிவா புரிஞ்சுக்கணும் இல்லையா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் நிதானமா பதட்டம் இல்லாம பார்க்க முடியும் முதல்ல சனி பகவான் வக்ரம் ஆகுது அப்படின்னா இது வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு வருஷிக்கு ஒருக்கா நடக்கிற மாதிரி இல்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு வருஷிக்கு ஒருக்கா சனி பகவான் வக்ரம் அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது சரிங்களா சனி பகவான் வக்ரம் இயல்பான விஷயம் வருடத்திற்கு ஒரு முறை சனி பகவான் வக்ரம் ஆவார் சனி வக்ரம் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் நூத்தி நாற்பது நாட்கள் வக்ரகதியில தான் இருக்க இருப்பார் ஸோ வக்ரகதியில இருக்கிறது வந்து வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான நிகழ்வு சனி வக்ரம்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கோங்க ஒரு ரெண்டு வாகனம் ரெண்டு பஸ் வேகமா போயிட்டு இருக்குது ஒன்னு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போகுது இன்னொன்னு அறுபது கிலோமீட்டர் வேகத்துல போகுது அப்படின்னா எந்த வண்டி வேகமா போகுதோ அந்த வண்டியில உட்காண்டிருக்கக்கூடிய நபர் இன்னொரு வண்டியை ஓவர்டேக் பண்ணி பார்க்கும்போது என்னென்ன என்ன தோணும் இப்ப நம்ம ஒரு பைக்ல உட்காந்துருக்கோம் ஒரு பஸ்ல உட்காந்துருக்கோம் அந்த பஸ் வந்து ஒரு இன்னொரு இன்னொரு பஸ் ஓவர்டேக் பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும் அது பின்னோக்கி நகர மாதிரி தோணும் இல்லையா ஸ்லோவா வர்ற வண்டி பின்னோக்கி வர்ற மாதிரி தோணும் ஆனா ஆக்சுவலா அது பின்னோக்கி எல்லாம் வரது கிடையாது அது பேக்வர்ட்ல எல்லாம் போறது கிடையாது ஃபார்வர்டு தான் வந்துட்டு இருக்குது என்ன கொஞ்சம் ஸ்லோவா வருது அவ்வளவுதான் அதை விட நம்ம ஸ்பீடா போறதுனால அது பின்னாடி போற மாதிரி நம்மளுக்கு தோணுது இல்லையா இதுதாங்க தாங்க பாக்குறோம் இப்போ பூமி வேகமா சுத்துது சனி ஸ்லோவா சுத்துறாரு அதனால பூமி சனியை கிராஸ் பண்ணி போறாரு ஓவர் பண்ணி போறாரு அப்போ அந்த சனி பின்னோக்கி நகர் மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது அவ்வளவுதான் இது எல்லாருமே எல்லா சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க எல்லா நண்பர்களும் கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன் என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ரெண்டு வாகனமோ ரெண்டு கிரகமோ கிரகமோ வாகனமோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் குறையும் போது இடைவெளி குறையும் போதுதான் அதாவது ரெண்டு ரெண்டு கிரகங்களும் பக்கம் பக்கம் இருக்கும்போது தான் அல்லது ரெண்டு வாகனமும் பக்கம் இருக்கும் தான் ஸ்லோவா போற வாகனம் பின்னோக்கி நகர மாதிரியான தோற்றத்தை கொடுக்க முடியும் இல்லையா அப்போ இங்க சனி வக்ரம் ஆகுது அப்படின்னா பூமிக்கும் சனிக்கும் இடைப்பட்ட தூரம் ரொம்ப ரொம்ப குறைவாகும் போது சனி பகவான் வக்ரமாகிறார் பூமிக்கும் சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய தூரம் வந்து குறையுது அப்படின்னா சனியினுடைய ஒளி பூமி மேல அதிகமா படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்ப இந்த நாலரை மாசம் சனியினுடைய ஆதிக்கம் பூமியின் மீது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது சனியினுடைய ஆதிக்கம் பூமியின் மீது ரொம்ப அதிகமா இருக்கும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத பார்க்க போறோம் முதல்ல மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி மகரர் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் அதற்கு காரணம் நம்மளுடைய பிடிவாதமான பேச்சுவார்த்தைகள் தான் நான் சொல்றதுதான் சரி இப்படித்தான் அப்படித்தான் சொல்லி போட்டு கொஞ்சம் சட்ட சவடால் பேசுவோம் கூட இருக்கிறவங்களுக்கு மனசு புண்படும் விதமான வார்த்தைகளை பயன்படுத்துவோம் பிரயோகப்படுத்துவோம் சோ அந்த விஷயத்துல முதல்ல கவனம் வேணும் அதே போல நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வருமானத்துல சுணக்க ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துது இல்ல வருமானம் எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு அந்த இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும்போது அசால்ட் ஆயிரும் அதை கண்டினியூ பண்ண மாட்டோம் அதனால வருமானம் குறையுது வருமான வருமானமே இல்லை அப்படின்ட்டு ஓவர் எஃபோர்ட் போடுவோம் அதனால வருமானம் அதிகரிக்குது இது ரெண்டுமே சனி வக்ரத்தால நடக்கக்கூடிய விஷயம்தான் அப்போ நீங்க ஒரு விஷயத்துக்காக எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ எந்த அளவுக்கு ஆத்மாத்தமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை சனி பகவான் வாரி கொடுத்துருவார் அந்த கிரகம் வாரி கொடுத்துரும் கிரகங்கள் ரொம்ப ரொம்ப பலமானவை அப்போ தொழில பணம் வருது சம்பாத்தியம் வருது அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி சேவிங் சேவிங்ஸ் பண்ண முடியுது எல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி நீங்க போடக்கூடிய எஃபோர்ட்டை கண்ணை முடிட்டு போட்டேருங்க எவ்வளவு வேணாலும் வரட்டும் கண்ணை முடிட்டு போட்டேருங்க எஃபோர்ட் இங்க கம்மியாகுதுன்னா அதை விட ரெண்டு மடங்கு வருமானம் குறையும் எஃபோர்ட் அதிகமாகுதுன்னா உங்களுடைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஆதாரம் இருக்கு இல்லையா எனக்கு இன்னும் ஒரு சோர்ஸ் இருக்கு வருமானிருக்கு அப்படின்னு சொல்லுவோம் அந்த சோர்ஸ இன்னும் பலப்படுத்தக்கூடிய வேலையை அந்த சனி பவானம் செய்யும் எஃபோர்ட் அதிகமா போடும்போது கூடவே அதிகப்படியான ஏனிங்ஸ கொடுக்கும் அந்த சோர்ஸுக்கு ஒன்னும் ரெண்டு மூணு சப்பில்லர் எல்லாம் ஏற்படுத்திடும் இப்போ எனக்கு வந்து ரியல் எஸ்டேட் நான் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு இது மட்டும்தான் சோர்ஸ் அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது இன்னும் ரெண்டு மூணு சைடு கிடைக்கும் பில்டிங் சேல் பண்ணி கொடுங்கன்னு வருவாங்க அதே போல வந்து வேற ஏதாவது விஷயங்களை உள்ள கொடுத்து எனக்கு இது முடிச்சு கொடுங்க மீடியேட்டிங்க இல்லை எனக்கு நல்ல வக்கீலை ரெஃபர் பண்ணுங்க இல்லை லீகல் பாக்குறதுக்கு எனக்கு எப்படி நான் அட்வைஸ் பண்ணுங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களை நிறைய கற்றுக்க வச்சு அதுலயும் உங்களை பெரிய ஆளாக்கும் எக்ஸ்ட்ரா வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்குண்டான வேலையை அந்த சனி பகவான் செய்வார் அப்படிங்கறத சொல்றேன் தவறான பழக்க வழக்கங்கள் வேண்டாம் அதை நிறுத்திவிட்டு நல்ல பழக்க உள்ள வருவோம் அப்படிங்கிற எண்ணம் வரும் தவறான எண்ணம் உடைய நபர்கள் நண்பர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவர்களை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டம் ரொம்ப ஒருத்தர் திக்காகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குணம் எண்ணம் சரியில்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல மனிதர்கள் இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது பிடிந்து விடுவார்கள் தீய எண்ண நபர்கள் தான் கூடவே இருப்பாங்க ஆனா நம்ம கூடதான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் சோ கொஞ்சம் கவனமா அத கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கறத சொல்லுது தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக குடும்ப உறவுகளை பிரிந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாதான் இருக்கும் தொந்தரவு இல்லை எந்த அளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்க போதும் அவ்வளவுதான் அடுத்தது அந்த சனி இரண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பாரு நாலாம் இடத்தை சனி பாக்குறதுன்னு நல்லா இருக்குமா சார்னா கண்டிப்பா நல்லா இருக்கும் தாயாருக்கு சற்று உடல் நல தொந்தரவுகள் வர்றக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது வண்டி வாகன வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு அமைப்புகளை சொல்லுது இப்படி எல்லாம் இருந்தா இதுக்கு ஒரு தீர்வு இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இல்லையா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது சில சில நபர்களுக்கு வீடு மாற்றம் செய்யணுங்கிற விருப்பம் வரும் இல்ல வாகன மாற்றம் செய்யணும் புது வண்டி வாகனம் அப்படின்ற எண்ணம் வரும் இல்ல அப்படின்னா டூ வீலரோ போர் வீலரோ மாற்றம் செய்வாங்க இல்லைன்னா வாகனங்களுக்கு வேலை பொழு வரும் சோ அது அதுல ஏதாவது ஆகும் அதுக்காக மெக்கானிக்ஸ் இந்த விட்டு அதை ரெண்டு மூணு நாள் அதை ரெடி பண்ணி எடுத்துட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது வாகனத்துக்காக செலவு செய்ய வேண்டிய சூழல் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் மூலமாக தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்லுது இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும் செய்யக்கூடிய விட்டு போட்டு புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும் வேலை இடங்கள்ல இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சிறப்பா சொல்ல போனா அது செவ்வா வீடா வந்துடுது நாலாம் இடம் அங்கு சனியினுடைய பார்வை படுது அது நீச்ச பாவம் இல்லையா அப்போ நீங்க காசு கொடுத்து பணம் வண்டி வாகனம் வாங்க வேண்டியது இல்லை நம்ம வேலை செய்யக்கூடிய கம்பெனில இந்த பிறப்ப இந்த வண்டி வச்சுக்கோங்க நீங்கள் உங்களுடைய பர்சனல் யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம் கம்பெனி யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம் பெட்ரோல் எல்லாமே மற்றது எல்லாமே கம்பெனி பார்த்துக்கணும்னு சொல்லி போட்டு வாகனம் அப்படிங்கிறது வாகன யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு வந்து மொத்தமாக கம்பெனி பணம் கொடுத்துரும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மாசம் மாதம் பணம் தடைக்கிற மாதிரி புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இரண்டாம் இடத்துல கூடிய சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ ஒரு கம்பெனிக்காரன் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்கறான் என்ன பண்ணுவான் இதுக்குவான் கண்டிப்பா ஒர்க் லோடு அதிகரிக்கும் கண்டிப்பா ஒர்க் லோடு அதிகரிக்கும் வேலையை செய்தே முடிக்க முடியாது அவ்வளவு பிரஷர் டென்ஷன் வேலையில இருந்தே தீரும் இது என்னன்னா உடல்நல கோளாறுகளை கொடுக்கறது கட்டணும் மனரீதியான பிரச்சனைகளை இந்த அஸ்தம சனி அதாவது அஷ்டம ஸ்தானத்திற்கு வக்ரச்சனியினுடைய பார்வை அதிக மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது இப்போ மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பாருங்க படிப்பு அப்படிங்கிற விஷயம் நல்லா படிக்க கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஞாபக மருதி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வரக்கூடிய ஒரு சூழல் அதே போல வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் நிப்பாட்டிக்கிறது நல்லது புது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போது அது பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கறது சொல்லுது படிப்புல கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாகிறது இயல்பான விஷயமா மாறிடும் பயங்கரமா ஒர்க் பண்ணுவோம் ஒர்க்லோட அதிகமா இருக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் அதுக்குண்டான சன்மானமோ அதுக்குண்டான பாராட்டம் அங்கீகாரமோ ஒரு ஃபிப்டி பிப்டி கிடைக்கிறா இருந்தா கூட அது ஏத்துக்கலாம் அதை விட கொஞ்சம் கம்மியாவே கிடைக்கும் அதே போல சனியினுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு இருக்குது ஆனா இத்தனை பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது சமாளிக்க முடியுமா குருவினுடைய பார்வையும் பதினொன்றாம் இடத்துக்கு இருக்குது பார்வையும் இருக்குது அதே போல குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால எல்லாத்தையும் உன்னால சமாளிக்க முடியும் அந்த இரண்டாம் இடத்து சனி உங்களை பெருசா பாதிக்காத அளவுக்கு குரு பார்த்துக்கிட்டே இருப்பார் சோ அதனால ஒன்னும் பயப்பட தேவையில்லை நல்ல ஒரு அதிகாரத்துல நல்ல ஒரு செல்வாக்குல நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல மனம் படைத்த நபர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு உடல் ஆரோக்கியம் எவ்வளவு கெட்டு போனாலும் மீண்டும் அதை சரி செய்து வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உண்டு செய்யக்கூடிய செயலுக்கு உண்டான பாராட்டுகள் அங்கீகாரம் கட்டாயம் கிடைக்கும் நல்ல நட்பு வட்டம்